தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு குடிமையியல். 2. குடிமக்களும் குடியுரிமையும். இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இயற்கை குடியுரிமை, இயல்பு குடியுரிமை என குடியுரிமை இருவகைப்படும். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2 பிரிவு 5-லிருந்து 11 வரை குடியுரிமை பற்றி கூறுகிறது. 1955 இந்திய குடியுரிமை சட்டப்படி 5 வழிகளில் இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறது. 1. பிறப்பால் குடியுரிமை பெறுதல். 2. வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல். 3. பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல். 4. இயல்பு குடியுரிமை பெறுதல். 5. பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒற்றை குடியுரிமையை மட்டும் வழங்குகிறது. முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். இந்திய அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், பிரவாசி பாரதிய தினம் ஜனவரி 9 கொண்டாடப்படுகிறது. இத்தினம் மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமாகும். பூர்வீகம், பிறப்பு ஆகியவற்றால் இயல்பாகப் பெறுவது நாட்டுரிமை. சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் வழங்கப்படுவது குடியுரிமை. நாட்டுரிமையை மாற்ற முடியாது. குடியுரிமையை மாற்ற முடியும். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போமா? ஒரு நாட்டில் எந்தவித தடையுமின்றி நிரந்தரமாக வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் உரிமை பெறும் அந்நியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? 1. குடிமகன். 2. அந்நியார். 3. குடியேறியவர். 4. இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர். விடை குடியேறியவர். அடுத்ததாக இப்பாடப்பகுதிக்கான முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நபர் எந்த நாட்டில் வசித்தாலும் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் வசித்த பிறகு இந்திய குடியுரிமை பெற முடியும்?
1, 7, 2, 8, 3, 9, 4, 10. விடை 7. ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படும் உரிமை எது? 1. நாட்டுரிமை. 2. குடியுரிமை. 3. நாட்டுரிமையும் குடியுரிமையும். 4. ஏதுமில்லை. விடை குடியுரிமை. மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போமே. இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் குடியுரிமை பெற விண்ணப்பிக்கும் முன் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும்? 1, 5, 2, 6, 3, 7, 4, 4. விடை 7. இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? 1, 22, 2, 23, 3, 24, 4, 25. விடை 22. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.